ஸ்ருதி வந்து பயங்கர கோவத்தோட அவங்க வீட்டுக்கு கிளம்பி போறாங்க. இங்க ரவி பின்னாடியே போறாரு. முத்து மீனா கோட்டையும் விஷயத்த சொல்லிட்டு பின்னாடியே போறாரு. ஸ்ருதி அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு போறாங்க. அவங்க அம்மா இருந்துகிட்டு அவங்க கேக்குறாங்க, என்னாச்சு ஸ்ருதி அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும் போதேவோ அழுதுகிட்டேவும் வீட்டுக்குள்ள போயிட்டு பெட்ல உட்கார்ந்து அழுகுறாங்க. என்னால முடியல, ஏன் தான் இவ இப்படி இருக்கிறானோ தெரியலையே, எத்தனை வாட்டி சொன்னாலும் நான் சொல்றத நம்பவே மாட்டேங்கிறானே, இவனை எப்படி நான் திருத்த போறேன் அப்படின்ட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. எல்லாரும் முன்னாடியும் நம்மளுக்கு அசிங்கமாயிடுச்சேன்னு ரொம்ப மனவேதனையில உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்பதான் சுதா வேகமா வராங்க. மேல வந்துட்டு, ஸ்ருதி என்ன ஆச்சு, கதவை தொற அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறக்க சொல்றாங்க. கதவை திறந்து உள்ள போயிட்டு என்ன ஆச்சு ஸ்ருதி அப்படின்னு கேட்ட உடனே ஸ்ருதி இருந்துகிட்டு, மம்மி நீ சொன்னதெல்லாம் சரிதான் மம்மி, நான் தான் மம்மி, நான் தான் ஒரு முட்டாள் பைத்தியக்காரி, அதனாலதான் என்னை எல்லாரும் சேர்ந்து ஏமாத்துறாங்க மம்மி அப்படின்ட்டு அவங்க அம்மாவை கட்டி புடிச்சுக்கிட்டு அழுகுறாங்க. ஸ்ருதி என்ன ஆச்சு, எனக்கு பயமா இருக்குது சொல்லு அப்படின்னு கேக்குறாங்க. அம்மா எல்லாரும் சேர்ந்து ஏமாத்திட்டாங்க, அந்த நீத்து இருக்கால்ல, அந்த நீத்து அந்த ரவிய லவ் பண்றேன்னு சொல்றா மம்மி, நான் எப்படி அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. என்ன சொல்ற நீ, அவ மாப்பிள்ளைய லவ் பண்றாளா, கல்யாணம் ஆனதெல்லாம் தெரியும்ல, அப்புறம் எதுக்காக இப்படி எல்லாம் பேசுறா அப்படின்னு கேக்குறாங்க. அதான் மம்மி, நான் கூட என்னை வெறுப்பேத்துறதுக்காக தான் இப்படி எல்லாம் பண்றா அப்படின்னு நினைச்சேன் மம்மி. ஆனா இன்னைக்கு எல்லாரும் முன்னாடியும் வச்சு நான் ரவிய லவ் பண்றேன்னு சொல்றா மம்மி, நான் என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல. ரவி கிட்ட சொன்னா மரமட்டையாட்ட புரியாத மாதிரியே இருக்கிறான், எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல மம்மின்னு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இதுக்குதான் ஸ்ருதி நான் அப்பவே சொன்னேன், நான் என்ன சொன்னேன்னு புரிஞ்சுதா உனக்கு? மாப்பிள்ளைக்கு இவ்ளோ ஃப்ரீடம் கொடுக்காத, அவங்கள அவ கூட தனியா அனுப்பாத, எதா இருந்தாலும் நீ போயிட்டு வா, நம்ம மாப்பிள்ளை மேல நம்மளுக்கு நம்பிக்கை இருக்கு, ஆனா இன்னொரு பொண்ணு மேல நம்பிக்கை இல்லைன்னு எவ்வளவு தடவை உனக்கு நான் வந்து சொன்னேன், அட்வைஸ் பண்ணேன், ஆனா நீ எனக்கு அதே அலட்சியமா பேசிட்ட. இப்ப பாரு பிரச்சனை எங்க வந்து எப்படி பெருசா வந்து நிக்குதுன்னு, இப்ப என்ன பண்றது, மாப்பிள்ளை என்ன சொன்னாரு அப்படின்னு கேக்குறாங்க. அவன் என்ன சொல்லுவான், அவன் என்னமோ அந்த ரெஸ்டாரண்ட்டை விட்டு வரமாட்டேன்னு தான் சொல்றான் அப்படின்னு சொல்றாங்க. மாப்பிள்ளை என்ன பைத்தியமா, இவ இந்த அளவுக்கு இவ வந்ததுக்கு அப்புறமும் எப்படி அந்த ரெஸ்டாரண்ட்டை விட்டு வரமாட்டேன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுக்கு அப்புறம் ஸ்ருதியோட அப்பாவை வர சொல்லி பேசணும்னு சொல்லிட்டு ஸ்ருதியோட அப்பாவை வர சொல்றாங்க. அவங்க அப்பாவும் ஸ்ருதியோட அப்பாவும் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா, இங்க என்னங்க பாத்தீங்களா எப்படி வந்து நம்ம மாப்பிள்ளைய இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறாங்க, மாப்பிள்ளைய லவ் பண்றேன்னு சொல்லி நம்ம பொண்ணோட வாழ்க்கையவே கெடுக்க பாக்குறா, இதை எப்படி அப்படியே விடுறது அப்படின்னு சுதா வந்து வாசுதேவன் கிட்ட சொல்றாங்க. உடனே வாசுதேவனும் என்ன என்ன மோள அப்படின்னு கேக்குறாரு. அச்சா எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, ரவிய லவ் பண்றேன்னு சொல்றா, என்னால ரவி இல்லாமலாம் வாழ முடியுமா, நான் ரவி வேணும் எனக்கு, இவ ரவிய வந்து அடைய பாக்குறா, முன்னாடியெல்லாம் இவ பொறாமப்படுறதுக்கு என்னை வந்து வெறுப்பேத்துறதுக்கு தான் இப்படி பண்றான்னு நினைச்சேன். ஆனா இப்ப இவ உண்மையாலுமே காதலிக்கிறேன்னு சொல்றா. என்னால நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. இந்த ரவி கிட்ட சொன்னா கேட்க மாட்டேங்கிறான்னு ரொம்ப அழறாங்க. இதுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சுதா வாசுதேவன்ட்ட சொல்றாங்க. உடனேவும் ஸ்ருதி நீ இங்கேயே இரு, நாங்க உங்க மாமனார் மாமியார் கிட்ட போய் பேசிட்டு வரோம்னு சொல்லிட்டு நேரா கிளம்பி இங்க வந்து விஜயாவை பாக்குறதுக்காக வராங்க. வந்து இங்க உள்ள வந்த உடனே கத்துறாங்க, இப்போ உங்களுக்கு எல்லாத்துக்கும் சந்தோஷமா? என் பொண்ணோட வாழ்க்கையை இப்படி கெடுத்துட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. இங்க பாருங்கம்மா, உங்க பொண்ணோட வாழ்க்கையை யாருமே கெடுக்கல, ஏன் இப்படி வந்தது வராதுமா அபாண்டமா பேசுறீங்க அப்படின்னு இங்க விஜயாவும் சொல்றாங்க, அண்ணாமலையும் சொல்றாங்க. பின்ன என்ன பண்ண சொல்ற அண்ணாமலை, என் பொண்ணோட வாழ்க்கையே சுக்கு நூறா நொறுங்கி போயிடுச்சு, மாப்பிள்ளை என்ன காரியம் பண்ணிருக்காருன்னு தெரியுமா அப்படின்னு சொன்ன உடனே என் புள்ள அப்படியெல்லாம் பண்ண மாட்டான், அந்த நீத்து தான் ஏதோ பண்ணிருக்கிறான்னு விஜயா சொல்றாங்க. இதெல்லாம் நம்ம நம்பலாம், ஆனா ஊர் உலகம் நம்புமா அப்படின்னு எங்க அப்படியே ஆதங்கத்துல கத்துறாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த நேரத்துல முத்துவும் மீனாவும் வராங்க. இந்த பக்கம் வாசுதேவன், என் பொண்ணோட வாழ்க்கைக்கு மட்டும் ஏதாவது இதாச்சு நான் பாத்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன் அண்ணாமலை அப்படின்னு மிரட்டுறாரு. இங்க பாருங்க, அதுக்கு எங்க அப்பா என்ன பண்ண முடியும்னு முத்து சொல்றாரு. என்ன பண்ண முடியுமா? இங்க பாருங்க, என் பொண்ணு இந்த வீட்டு மருமக, அதை மறந்துடாதீங்க. என்ன அவருக்கு ஏதாவது ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சு கொடுத்திருந்தா அவரும் ஏதாவது தனியா முன்னேறி வந்திருப்பார்ல. எல்லாம் உங்க தப்பு தான், எங்க பணத்துலதான் மாப்பிள்ளை வந்துட்டு உட்கார்ந்து சாப்பிட மாட்டேன் அப்படின்னு பிடிவாதமா சொல்றாரு அப்படின்னா நீங்க உங்க பணத்துலயாவது உங்க பிள்ளைக்கு ஆரம்பிச்சு கொடுத்துருக்கலாம்ல, பணத்தினாலும் நாங்க கொடுத்திருப்போம்ல, எதுக்காக இப்படி மாப்பிள்ளைய கண்ட இடத்துக்கு வேலைக்கு அனுப்பி என் பொண்ணோட வாழ்க்கையை இப்படி கெடுக்குறீங்க? இப்போ எல்லாமே நடந்ததெல்லாம் உங்களாலதான். மூத்த பையனோட வாழ்க்கையை மட்டும் பாக்குறீங்கல்ல, மூத்த பையனுக்கு மட்டும் அங்க வந்து பர்னிச்சர் கடை ஓபன் பண்ணி கொடுத்துருக்கீங்கல்ல, அதே மாதிரி ஏன் என் மாப்பிள்ளைக்கு மட்டும் எதுவுமே பண்ணாம இருக்கீங்க? அவரும் உங்க புள்ள தானே, உங்க புள்ளைக்கு மட்டும் மனோஜுக்கு மட்டும் எல்லாமே பண்றீங்க. இப்ப கூட வீட்டை அடமானத்துல வச்சு உங்க புள்ளைக்கு கடன் கட்டுறேன்னு சொல்லியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவேவும் வீடு அடமானத்துலதான் இருக்கு, அதுவும் உங்க பிள்ளையாலதான். எல்லாமே இப்படி உங்க மூத்த பிள்ளைக்காக மட்டும் பண்ணிட்டு இருந்தா உங்க புள்ள உங்க ரவி வந்து உங்க புள்ள கிடையாதா அப்படின்னு கேக்குறாங்க. ஐயோ என்ன சம்பந்தியம்மா இப்படி எல்லாம் பேசுறீங்க? அப்படியெல்லாம் கிடையாது, ரவியும் என் புள்ளதான், அவனை நான் வந்து நல்லா தான் பாத்துக்கிட்டேன், நிச்சயமா இந்த அளவுக்கு ஆகும்னு நான் நினைச்சு கூட பாக்கல அப்படின்னு அங்க விஜயா கத்துறாங்க. உடனே அண்ணாமலை, சரிம்மா இப்ப என்னதான் பண்ணணும்னு சொல்றீங்க, என்ன பண்ணலாம்னு சொல்லி கேக்குறாங்க. வாசுதேவன் இருந்துகிட்டு சுதாவும் வாசுதேவனும் திட்டம் போட்டபடி, இப்ப பாருங்க, இதுக்கு மேலையும் எங்க மாப்பிள்ளைய எங்க கூட அனுப்பி வைங்க, இனிமே இந்த வீட்டுல என் மாப்பிள்ளை இருக்க கூடாது, இங்க இருந்தாரு அப்படின்னா என் மாப்பிள்ளைய நீங்க ஒண்ணும் இல்லாம பண்ணிடுவீங்க, அதனால எங்க வீட்டுல எங்க கூட என் பொண்ணும் மாப்பிள்ளையும் இருக்கணும், அதுக்கப்புறம் நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்றாங்க. இதை நீங்க அவங்கிட்டயே கேட்டிருக்கலாமேன்னு சொன்ன உடனே, இங்க பாருங்க, அவங்கிட்ட நாங்க கேட்க முடியாது, அவர்கிட்ட மாப்பிள்ளை வரமாட்டேன்னு தான் சொல்லுவாரு. ஆனா நீங்க சொன்னா அவர் கேட்பாரு, அவரை எங்க வீட்டுக்கு அனுப்பி வைங்கன்னு சொன்ன உடனே ஐயோ அப்படியெல்லாம் வேண்டாம், என் புள்ள எங்க கூட இருக்கணும் அப்படின்னு விஜயா சொல்றாங்க. அண்ணாமலையும் அதான் சொல்றாங்க. அண்ணாமலை இருந்துகிட்டு என் புள்ள வந்தோடனே நீங்க கூப்பிடுங்க, அவன் வந்தாலும் நாங்க தடுக்க போறதில்ல, வரலைனாலும் நாங்க சொன்னா மட்டும் எப்படி கேட்க போறான் அப்படின்னு மிரட்டுறாங்க. என்ன அண்ணாமலை இப்போ என் பொண்ணோட வாழ்க்கைக்கு என்ன பதில் சொல்ல போறீங்கன்னு சொல்லி கத்துறாங்க. முத்து ஏடா கூடமா, என்ன இங்க வந்து குரலை ஒசத்தி பேசிட்டு இருக்கீங்க, அதுவும் எங்க அப்பா முன்னாடி பார்த்து பேசுங்க அப்படின்ட்டு பயங்கரமா கோவத்தோட கத்திட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்துட்டு விஜயா வந்து சொல்றாங்க, ஐயோ இனிமேல் அப்படி நடக்காம பாத்துக்கிறோம்னு சொல்லி சொன்ன உடனே இனிமே என்ன நடக்கணும், என் பொண்ணோட வாழ்க்கைய முக்காவாசி கெடுத்துட்டாங்களே, இதுக்கு மேல என்ன நடக்கணும், என் பொண்ணு அங்க அழுதுட்டு இருக்கா, அவ அழுது நாங்க இது வரைக்கும் பார்த்ததே இல்ல, ஒத்த பொண்ணுன்னு செல்லம் கொடுத்து வளர்த்தோம், அதனாலதான் உங்க பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்ன உடனே கூட நாங்க எங்க பேச்ச கூட கேட்காம அவளோட விருப்பத்துக்கு எல்லாமே பண்ணுனா, அதுக்காக நாங்க அப்படியே பாத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியுமா? என் பொண்ணோட வாழ்க்கைய நாங்க தானே பார்க்கணும், அதனாலதான் சொல்றோம் கொஞ்ச நாளைக்கு எங்க வீட்டுல இருந்து அவர் போகட்டும், அப்புறம் எங்களுக்கு அப்புறம் நீங்க இப்ப வேண்டான்னு சொல்றீங்க, எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணுதான், எங்களோட சொத்து பத்து எல்லாமேவும் கடைசியில மாப்பிள்ளைக்கு தானே வரும், அப்பா வேண்டான்னு சொல்லிடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எங்க அண்ணாமலை கிட்டையும் விஜயா கிட்டையும் சொல்றாங்க. அப்ப வரட்டுங்க, இப்ப எதுக்கு, உழைச்சு சம்பாதிக்கிற வயசு தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, அப்புறம் அவ்வளவுதான், மொத்த குடும்பத்தையும் தூக்கி உள்ள வச்சிடுவேன், என் பொண்ணோட வாழ்க்கைக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு கிளம்புறாங்க. உடனே அந்த நேரத்துலதான் ரவி வந்துட்டு ரவி வராரு. ரவி வரும்போது சரி மாப்பிள்ளை கிட்ட அவங்க பேசிக்குவாங்க, நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்பி போறாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. இந்த மாதிரி வாசுதேவனுக்கு தெரிஞ்ச போலீஸ் கிட்ட என் பொண்ணோட வாழ்க்கையில இப்படி நீத்துன்னு ஒரு பொண்ணு என் மாப்பிள்ளைய வந்து காதலிக்கிறேன்னு சொல்லி என் பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்க பாக்குறா, அவளை வந்து மிரட்டி விடணும்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து பேசிட்டு இருக்காரு. உடனே அவரும் கான்ஸ்டபிள்கிட்ட சொல்லி அந்த நேத்துங்கிற பொண்ணை விசாரணைக்காக கூட்டிட்டு வாங்க, லேடி போலீஸ கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரியேவும் அவங்களும் லேடி போலீஸோட வந்து இங்க நேத்துவ கூட்டிட்டு போறாங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஸ்ருதியையும் வர சொல்றாங்க. ரவி ஃபேமிலி எல்லாருமேவும் வர சொல்றாங்க. எல்லாருமேவும் போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க. அங்க போலீஸ் ஸ்டேஷன்ல நீத்துவ பார்த்த உடனே எங்க ஸ்ருதிக்கு பயங்கர கோவம், அப்படியே பயங்கர கோவத்துல நிக்கிறாங்க. அங்க போயிட்டு கேக்குறாங்க, என்னம்மா உனக்கு பிரச்சனை? உன்னோட ரெஸ்டாரண்ட்ல வேலை பார்த்தாருல ரவி, அவரை எதுக்கு, அவருக்கு கல்யாணம் ஆனது உனக்கு தெரியும்ல, அப்புறம் எதுக்காக விரும்புறேன்னு சொல்ற அப்படின்னு கேக்குறாங்க. ஏன்னா எனக்கு ரவியை பிடிச்சிருக்கு, ரவியோட இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால ரவியை நான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே இங்க நான் ஒன்னும் ரவியை ஃபோர்ஸ் பண்ணல, என்ன லவ் பண்ணு அப்படின்னு நான் ஃபோர்ஸ் பண்ணல, எனக்கு ரவியை பிடிச்சிருக்கு, நான் லவ் பண்றேன், அப்படின்னு சொல்றாங்க. என்னம்மா நீ இப்படி பேசிட்டு இருக்க அப்படின்னு கேக்குறாங்க. இதுல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? ரவியே எதுவும் சொல்லல, நீங்க உங்களுக்கு என்ன அப்படின்னு கேக்குறாங்க. நாங்களும் எங்க இதுல நாங்களும் பெரிய பணக்காரவங்க தான், ஸ்டேட்டஸ்லயும் சரி எல்லாத்துலயுமே ஸ்ருதியை விட நாங்களும் பணக்காரவங்க தான் அப்படின்னு சொல்றாங்க. ரவி இருந்துகிட்டு, என்ன நீத்து என்ன இப்படி பேசிட்டு இருக்கீங்க, எனக்கு ஸ்ருதினா ரொம்ப பிடிக்கும்னு உங்களுக்கு தெரியாதான்னு சொல்றாங்க. இங்க பாருங்க ரவி, நான் உங்களை ஒன்னும் என்ன லவ் பண்ணுங்க கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு உங்ககிட்ட கெஞ்சலையே, நான் என்னோட விருப்பத்தை தான் உங்ககிட்ட சொன்னேன். நான் உங்களை லவ் பண்றேன், நீங்க என்ன லவ் பண்ணணும்லாம் அவசியம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க இது எல்லாத்தையுமே ஓரளவுக்கு மேல பொறுமையா கேட்டுக்கிட்டு இருந்த ஸ்ருதி கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாம என்னடி சொன்ன அப்படின்ட்டு வந்து எங்க நேத்து கிட்ட கேக்குறாங்க. நான் ரவியை காதலிக்கிறேன் அப்படின்னு எங்க ஸ்ருதி முன்னாடியே சொன்ன உடனே அந்த இடத்துலயேவும் செருப்பை கலட்டி அப்படியே அப்படியே பலார் பலார்னு கன்னத்துல அடிக்கிறாங்க. உடனேவும் நேத்து, ஏய் என்ன நினைச்சிட்டு இருக்கிற, உனக்கு பிடிக்கலன்னா ஒதுங்கி போயிடு, நான் என்ன உன்கிட்ட வந்து கேட்டனா இல்ல ரவி கிட்ட கேட்டனா, என்னோட விருப்பத்தை சொன்னேன், உனக்கு மட்டும்தான் அடிக்க தெரியும் நினைச்சிட்டு இருக்கிறியா அப்படின்ட்டு இங்க கை ஓங்குறாங்க ஸ்ருதியோட அப்பா அம்மாவும். இங்க பாருடி, என் மாப்பிள்ளை என்னை விரும்புறேன்னு சொன்னா என் பொண்ணு பாத்துக்கிட்டு சும்மா இருப்பாளா? ஒழுங்க மரியாதையோட என் மாப்பிள்ளைகிட்ட இருந்து விலகி போயிடு, இல்லைன்னா அதுக்கப்புறம் அவ்வளவுதான். மாப்பிள்ளை இதுக்கப்புறம் கூட அந்த ரெஸ்டாரண்ட்ல தான் நீங்க வேலை பார்க்கணுமா அப்படின்னு கேக்குறாங்க. அது எப்படி ரவி போக முடியும்? ரவி இப்போ என்னோட கண்ட்ரோல்ல இருக்காரு, அவ்வளோ சீக்கிரத்துலலாம் ரெஸ்டாரண்ட்டை விட்டு அவர் போக மாட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. ஏன் போக முடியாது? கண்டிப்பா ரவி இனிமே உன்னோட ரெஸ்டாரண்ட்ல வேலை பார்க்க மாட்டாரு அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. உடனே ரவி இருந்துகிட்டு, அது முடியாது ஸ்ருதி, நான் வந்து அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணிருக்கேன், நான் இங்க இருந்து போக மாட்டேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்றாங்க. இத கேட்ட உடனே ஸ்ருதி இருந்துகிட்டு, அப்படின்னா நீ என் கூட வாழ மாட்டியாடா, அவ்வளவுதான், நம்ம பர்சனல் லைஃப்ல இன்னொருத்தவங்க நுழைஞ்சிட்டாலேவும் நம்ம லைஃப் நல்லா இருக்காது. இங்க பாருடா ரவி, உனக்கு நான் வேணுமா இல்ல அவ வேணுமான்னு நீயே முடிவு பண்ணிக்கோ, நீ சொல்ற முடிவுலதான் எல்லாமே இருக்குது, இதுக்கு மேலையும் உன்னை நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், என்னோட லைஃப நான் பார்த்துட்டு போய்கிட்டே இருப்பேன், நீ நீத்துவ கல்யாணம் பண்றதா இருந்தாலும் பண்ணிட்டு போயிரு, நான் என்னோட லைஃப பார்த்துட்டு போயிடுறேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. ஏன் என்ன ஸ்ருதி இப்படி எல்லாம் பேசுறேன்னு சொன்ன உடனே உடனே ரவி இருந்துகிட்டு, ஐயோ அன்னைக்கு ஏதோ நான் இப்படிலாம் எனக்கு நடக்கும்னு தெரியாது ஸ்ருதி, சத்தியமா சொல்றேன், அன்னைக்கு இவங்க இருந்த நிலைமையில அப்புறம் அந்த ரெஸ்டாரண்ட்டை விட்டு நான் வந்துட்டா என்ன பண்றதுன்னு தான் நான் இப்படி பண்ணுனேன், தப்புதான் ஸ்ருதி அப்படின்னு சொல்றாங்க. இப்ப சொல்லி என்னடா பண்றது, அங்க பாரு உன்னை ஒருத்தி காதலிக்கிறேன்னு சொன்னால அவ கூடயே நீ போய் வாழ முடியுமா? இங்க பாருடா, நான் உன்கிட்ட படிச்சு படிச்சு சொன்னேன், வேணாண்டா, அவளோட இதே வேற மாதிரி இருக்குது, கொஞ்சம் அவகிட்ட இதாவே இரு, அந்த ரெஸ்டாரண்ட்டை விட்டு வெளியில வான்னு அவ்வளவு தூரம் சொன்னேன், என் பேச்ச நீ கேட்கவே இல்லையேடா, இப்ப பாரு நம்ம நிலைமை எங்க வந்து நிக்குதுன்னு. ஆண்டி போதுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மொத்த குடும்பத்தையும் விட்டு ஸ்ருதி வந்து அவங்க அப்பா அம்மா கூட கிளம்பி போயிடுறாங்க.
இந்த பக்கம் ரவியை கூட்டிட்டு அவங்களும் கிளம்பி வராங்க. என்ன ரவி இப்படி ஒரு முட்டாள்தனமான காரியத்தை பண்ணிருக்கேன்னு மொத்த குடும்பமும் ரவியை திட்டுறாங்க. நீத்து வந்துட்டு நான் கண்டிப்பா ரவியை கல்யாணம் பண்ணியே ஆகணும் அப்படின்னு, இதுக்கு மேலதான் நான் ரவியை கல்யாணம் பண்ணி காட்டணும், அந்த ஸ்ருதி கூட நான் போட்டி போட்டே ஆவேன், அதுலயும் ரவியை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு உறுதியா நிக்கிறாங்க நேத்து.